திருட வந்தால், திருட வந்தால்,
திருட வந்தா, திருட வந்தா,
உயிரோடு திரும்ப மாட்டாய்,
உயிரோடு திரும்ப மாட்டாய்.
கைய வச்சா, கைய வச்சா, கை இருக்காது, கை இருக்காது,
கைய வச்சா, கைய வச்சா, கை இருக்காது, கை இருக்காது.
இந்த திருடர்கள் எல்லாம் வரும்போது கடுமையான ஆயுதங்களோடு வர்றான். ஒரே அடிதான் விவசாயிகள் அங்க நிக்கவே முடியாது. பொழுதா பொழுதுக்கு நிலத்துல உழைச்சிட்டு ஆட்டம் மேய்ச்சு தண்ணியை கட்டி விவசாய நிலத்துல வேலை பார்த்துக்கிட்டு இரவு நேரத்துல போய் அசந்து தூங்குறோம். யாரோ கதவு தட்டுறாங்க, நாய் குரைக்குன்னு பேட் எடுத்துட்டு வெளியே வந்துட்டு போனா அந்த சாக்கா வச்சு விவசாயிகளை கொன்னுட்டு உள்ள பூந்து வீட்டுல இருக்கிறவங்களையும் கொன்னுட்டு திருடக்கூடிய சம்பவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆடு மாடுகளுக்கு கூட நம்ம கையில குச்சி இருந்தா நம்மள முட்டை வர்றதில்ல, நம்ம கிட்ட வர்றதில்ல. மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்குது. இங்க திருட வந்தா திரும்பி போக மாட்டேங்கிற எண்ணம் இருந்ததுன்னா திருடர்கள் வரவே மாட்டார்கள். எனவே இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் மீண்டும் ஆயுதத்தை பூரா தூசு தட்டுங்க. ஆயுதங்களை மறந்ததால் நாமல் இன்றைக்கு நிராயுத படைகளாக நிற்கிறோம்.